பொன்னாரும் தில்லை புலியூர் வெண்பாவிற்கு பன்னாளும் ஏத்திப் பணிகுவாம் நன்னாரி கக்கும் சரப் பூங்கடுக்கையான் ஈன்ற கற்பகக் குஞ்சரப் பூங்கழல். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். திருவரங்கம் இராசவேலர் செண்பகத் தமிழரங்கின் வாயிலாக உங்கள் அனைவரையும் இந்த காணொளி கூட்டத்திலே சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். தொடர்ந்து நாம் மாரிமுத்தா பிள்ளை என்கின்ற புலவர் பெருமகனார் இயற்றிய சிதம்பரம் என்கின்ற திருப்புலியூர் வெண்பா என்கின்ற ஒரு அரிய வகை நூலை குறித்து நாம் அனுபவித்து வருகின்றோம். அதிலே அதன் தொடர்ச்சியாக இன்று நாம் பார்க்க இருப்பது, நாம் ஏற்கனவே சொன்னபடி இந்த வெண்பா நால் வகையாக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. முதல் 25 பாடல்கள் திரிபாகவும், அடுத்த 25 பாடல்கள் யமகமாகவும், அடுத்த 25 பாடல்கள் சிலேடை கலந்த திரிபாகவும், கடைசி 25 பாடல்கள் சிலேடையோடு சேர்ந்த ஒரு உவமையோடும் ஒரு அதனோடு சேர்ந்த திரிபாகவும் அமைக்கப்பட்டுள்ளது. இதிலே ஒவ்வொரு பொழிவிலும் நாம் ஒவ்வொரு வகையிலே ஒவ்வொரு பாடலாக பார்த்து வருகின்றோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைய பொழிவிலே இந்த நான்கு வகைகளிலிருந்தும் நாம் ஒவ்வொரு பாடலை பார்க்க இருக்கின்றோம். அதிலே முதல் வகையாக திரிபினை பற்றி சொல்லும்போது, சிங்கவர்மன் என்கின்ற ஒரு சிவபக்தன் தான் பிறக்கும் பொழுது உடலிலே சிங்கத்தின் நிறத்தோடு பிறக்கின்றான். அது வளர வளர அவனுக்கு தன்னுடைய உடலின் நிறம் குறித்து கவலை எழுகின்றது. இந்த நிறத்தை மாற்றுவதற்கு என்ன வழி என்று சான்றோர் பெருமக்களிடம் கலந்து ஆலோசித்து கடைசி முயற்சியாக சிதம்பரத்திற்கு வந்து அந்த தடாகத்திலே, சிதம்பரத்தில் இருக்கின்ற அந்த ஆலயத்தின் திருக்குளத்திலே மூழ்கி எழுந்தால் தன்னுடைய உடல் குறை நீங்கும் என்கின்ற நம்பிக்கையோடு இந்த சிங்கவர்மன் என்கின்ற இந்த சிவபக்தன் சிதம்பரத்தை அடைந்து அந்த சிவாலயத்தின் திருக்குளத்திலே மூழ்கி எழுந்து பார்க்கும் பொழுது தன்னுடைய உடல் பொன்னிறம் கொண்டு விளங்குவதை பார்க்கின்றான்.
விகாரமாக இருந்த உடல் பொன்னிறமாக மாறியதால் சிங்கவர்மன் என்ற பெயர் கொண்ட அவன் இரண்யவர்மன் என்று பெயர் மாற்றம் பெற்று சிவனுக்கு தொண்டு செய்து வாழ்கின்றான். இந்த வரலாற்றினை நமக்கு இந்த வெண்பாவிலே அடியெடுத்து கொடுக்கின்றார் மாரிமுத்தா பிள்ளை. முன்னாக சிங்கவர்மன் மூழ்க சிவதடத்தில் பொன்னாகமாக்கும் புலியூரே என்று சொல்கின்றார் மாரிமுத்தா பிள்ளை. பொன்னார்க்காய் குன்று வளை விற்போர் கொலை எடுப்போர் கூடல்தனில் சென்று வளை விற்போர் செறிவு என்று வெண்பாவை முடிக்கின்றார். முதல் இரண்டு அடியிலே சிங்கவர்மனுடைய வரலாற்றினை சொல்லி அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த சிதம்பரமே என்று சொல்லி, அடுத்த இரண்டு அடியிலே திரிபினை சொல்லும் போது இரண்டு வரலாற்றினை நமக்கு எடுத்துரைக்கின்றார் மாரிமுத்தா பிள்ளை. முதல் வரலாறு, சிவபெருமான் திரிபுரத்தை எரிப்பதற்காக புறப்பட்டு செல்கின்றார். அப்படி செல்லும் பொழுது அந்த திரிபுராதியர்களை அழிப்பதற்காக மேருமலையை வில்லாக வளைத்து கொண்டு செல்கின்றாராம். அப்பேற்பட்ட ஆற்றல் வாய்ந்த சிவபெருமான் இந்திரனை, தேவேந்திரன், திருமால் என்று பிரம்மனை தேராக கொண்டு, திருமாலை அம்பாக கொண்டு, தேவர்களையெல்லாம் தன்னுடைய ஆயுதங்களாக கொண்டு மேருமலையை வில்லாக வளைத்து செல்கின்றாராம் சிவபெருமான். இப்படி சென்று திரிபுராதியர்களை அழிப்பதற்கு அவர் அம்பெய்ய முற்படும் பொழுது, என்னதான் சிவபெருமான் போருக்கு சென்றாலும் தேவர்களான நாம் தானே அவருக்கு ஆயுதங்களாக இருக்கின்றோம் என்று ஆணவம் கொண்டனராம் தேவர்கள். இதை உணர்ந்து சிவபெருமான் ஒரு பலமாக ஒரு சிரிப்பினை வெளிப்படுத்தி, இவ்வளவு ஆணவமா உங்களுக்கு, உங்கள் ஆயுதங்கள் எதுவுமே இல்லாமல் என்னுடைய தீ சுடரினாலே இந்த திரிபுரத்தை நான் அழிக்கின்றேன் என்று சொல்லி இந்த எந்த ஆயுதங்களையும் பயன்படுத்தாது தீப்பிழம்பை ஒளிரச் செய்து திரிபுரத்தை எரித்ததாக நாம் புராணத்திலே பார்க்கின்றோம். இப்படி போருக்கு செல்லும் பொழுது மேருமலையை வில்லாக வளைத்த செய்தியை நமக்கு மாரிமுத்தா பிள்ளை அவர்கள் சொல்கின்றார்கள். அடுத்ததாக சிவபெருமான் ஒரு வணிகராக சென்று வளையல் விற்றதாக ஒரு திருவிளையாடல் புராணத்தை நாம் பார்க்கின்றோம். இந்த வரலாற்றையும் நமக்கு மாரிமுத்தா பிள்ளை அவர்கள் சொல்கின்றார்கள். ஒரு முறை சிவபெருமான் நடந்து வந்து கொண்டிருக்கும் பொழுது அவருடைய அழகை கண்டு சில ரிஷி பத்தினியர்கள் மயங்கி விடுகின்றார்கள். ரிஷி பத்தினியர்கள் கற்போடு இருக்க வேண்டியவர்கள் கணவர் அல்லாத மற்றொரு ஆடவனை பார்த்து சிவபெருமானுடைய அழகிலே மயங்கி அவனை கண்டு மனமுருகி காதலால் உருகி நிற்கின்றார்கள். அவர்களுடைய கையிலே அணிந்திருக்கின்ற வளையல் கூட கழன்று விழுந்து விட்டதாம். அது கூட அவர்களுக்கு தெரியவில்லை. அந்த அளவிற்கு மயக்கத்திலே இருக்கின்றார்கள். இதை பார்த்த ரிஷிகள், இப்படி கையிலே இருக்கின்ற வளையல் கழன்று விழுந்தது கூட தெரியாமல் மற்றொரு ஆடவனை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களே, நீங்கள் பூமிக்கு சென்று சாதாரண மானிட பெண்களாக நீங்கள் பிறக்க வேண்டும் என்று சாபம் கொடுத்து விடுகின்றார். அப்போது ரிஷிபத்தினியர்கள் கேட்கின்றார்கள், நாங்கள் எங்கள் தவறை உணர்ந்து விட்டோம், சாபத்திலிருந்து விமோச்சனம் பெறுவது எப்படி என்று கேட்கும் பொழுது ரிஷிகள் சொல்கின்றார்கள், இதே சிவபெருமான் பூமிக்கு ஒரு வளையல் விற்கும் வணிகராக வந்து உங்கள் கைகளிலே வளையலை அணிவிப்பார், அப்போது நீங்கள் விமோச்சனம் பெற்று மீண்டும் வருவீர்கள் என்று சொல்கின்றார்கள். இந்த வரலாற்றினை நமக்கு மாரிமுத்தா பிள்ளை அவர்கள் சொல்கின்றார்கள். முன்னாக சிங்கவர்மன் மூழ்க சிவதடத்தில் பொன்னாகமாக்கும் புலியூரே. சிங்கவர்மன் மூழ்கி எழுந்த பின்பு அவனுடைய தேகத்தை பொன்னாக மாற்றிய சிதம்பரமே, ஒன்னார்க்காய் பகைவர்க்காக, ஒன்னார்க்காய் குன்று வளை விற்போர், பகைவர்க்காக குன்றை வளைத்து விற்போர் செய்த சிவபெருமான். குன்று வளை விற்போர் கொலை எடுப்போர். கூடல்தனில் மதுரையிலே கூடல், நான்மாடக் கூடல் என்று மதுரைக்கு ஒரு பெயர். அந்த கூடல்தனில் சென்று வளை விற்போர் செறிவு. இதிலே குன்று வளை விற்போர், சென்று வளை விற்போர் என்று சொற்றொடர் வருவதை நாம் பார்க்கின்றோம். இதைத்தான் நாம் திரிபு என்கின்றோம். குன்று வளை விற்போர், வில்லேந்தி குன்றை வளைத்து போர் செய்ய புறப்பட்ட, குன்று வளை விற்போர், விற்போர் செய்வதற்காக புறப்பட்ட சிவபெருமான் என்று ஒரு பொருளும், கூடல்தனில் மதுரையிலே சென்று வளை விற்போர் செறிவு, வளையல் விற்பதற்காக சென்ற சிவபெருமான் வாழ்கின்ற சிதம்பரம் சிறப்பு வாய்ந்த புலியூர் என்று வெண்பா எடுக்கின்றார். சரி, மற்றொரு ஆடவனை பார்த்து மயங்கியதால் தான் தண்டனை. அப்பேற்பட்ட சாபத்திலே இருக்கும் பொழுது விமோசனம் பெறுவதற்காக அதே ஆடவன் கைகளை தொட்டு வளையல்களை எப்படி அணிவிப்பது? அது மட்டும் கற்புக்கு பங்கமாகாதா என்று சந்தேகம் வரலாம். இதிலே ஒரு சிறிய விதிவிலக்கு உண்டு. என்னதான் பெண்கள் திருமணத்திற்கு பிறகு மற்றொரு ஆடவனின் ஸ்பரிசம் இல்லாமல் கணவனை மட்டுமே நம்பி இருந்த பொழுதும் கூட இதிலே வளையல் விற்பவனுக்கு விதிவிலக்கு உண்டு. ஏனென்றால் வளையல் விற்பவர்கள் அந்த வளையல் கைகளிலே சரியாக பொருந்துகிறதா என்று பார்ப்பதற்கு பெண்களின் கையை தொட்டு அந்த வளையலை அணிவிக்க வேண்டிய கடமை அவர்களுக்கு இருப்பதனாலே இந்த வளையல் விற்பவர்களுக்கு மட்டும் விதிவிலக்கு உண்டு. அவர்கள் பெண்களை தொடுவதற்கு விதி இருப்பதால் சிவபெருமான் வளையல் விற்பவராக சென்று அந்த பெண்களின் கையை தொட்டு வளையல் அணிவித்த காரணத்தினாலே சாப விமோசனம் பெற்று அவர்கள் மீண்டு வருகின்றார்கள். இதைத்தான் நமக்கு மாரிமுத்தா பிள்ளை அவர்கள் மேருமலையை வளைத்து விற்போர் செய்ய புறப்பட்ட சிவபெருமான், அது மட்டுமல்லாது மதுரையிலே வளையல் விற்க சென்ற சிவபெருமான் என்று சொல்கின்றார். முன்னாக சிங்கவர்மன் மூழ்க சிவதடத்தில் பொன்னாகமாக்கும் புலியூரே ஒன்னார்க்காய் குன்று வளை விற்போர் கொள்ள எடுப்போர் கூடல்தனில் சென்று வளை விற்போர் செறிவு. இதிலே விற்போர் என்ற முதல் சொற்றொடருக்கு வில்லேந்தி போர் செய்வது விற்போர் என்றும், அடுத்ததாக வருகின்ற வளை விற்போர் என்பதற்கு வளையல் விற்பவர் என்ற பொருளும் வருவதை நாம் அழகாக இங்கு பார்க்கின்றோம். இதைத்தான் மிக அழகாக இந்த சிவபெருமான் மேருமலையை வளைத்து வில்லாக கொண்டு சென்ற வரலாற்றினை அருணகிரிநாதர் கூட திருப்புகழிலே பல இடங்களிலே கையாள்கின்றார். ஒரு இடத்திலே முருகனை பற்றி சொல்லும்போது அருணகிரிநாதர் தன்னுடைய திருப்புகழிலே சேவகன் வகுப்பு என்கின்ற திருவகுப்பிலே அவர் சொல்கின்றார், இந்த முருகன் எப்பேற்பட்டவன் என்றால் 10 தலைகளும் 20 கரங்களும் விழுமாறு ராவணனை கொன்ற திருமாலுடைய மருமகன். அது மட்டுமல்லாது திரிபுரத்தை எரிப்பதற்காக வில்லை மேருவை வில்லாக வளைத்த சிவபெருமானுடைய புதல்வன் என்று அந்த திருப்புகழிலே சொல்லும்போது அழகாக அடியமைத்து பாடுகின்ற சந்தத்தோடு, ஒருபது சிரமும் 20 கரமும் விழ ஒரு பகழி தொடுத்தோன் மருகா, உரமது பெரிய திரிபுரம் எரிய உயர்கனகிரியை வளைத்தோர் புதல்வா என்று சொல்கின்றார். ஒருபது கரமும் ஒருபது சிரமும் 10 தலைகளும் 20 கரமும் 20 கைகளும் விழ ஒரு பகழி தொடுத்தோன். இவை அனைத்தும் துண்டாகி விழுமாறு அம்பை எய்த திருமாலுடைய மருகா. ஒருபது சிரமும் 20 கரமும் விழ ஒரு பகழி தொடுத்தோன் மருகா, உரமது பெரிய திரிபுரம் எரிய உயர்கனகிரியை வளைத்தோன் புதல்வா என்று சிவபெருமானை சொல்கின்றார். இந்த திரிபுரத்தை எரிப்பதற்காக மேருவை வில்லாக வளைத்த சிவபெருமானுடைய புதல்வனே என்று குறிப்பிடும் போது சொல்கின்றார் அருணகிரிநாதர். இதுபோல சிவபெருமான் மேருவை வில்லாக வளைத்த வரலாற்றினை பல இடங்களிலே பல புலவர் பெருமக்கள் பாடியிருக்கின்றார்கள். இது நாம் பார்த்த முதல் வகை திரிபு. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது யமகம். இதை பற்றி சொல்லும்போது தன்னுடைய வெண்பாவிலே முதல் 2 அடியிலே சிவபெருமானுடைய தன்மையை சொல்கின்றார். இந்த சிவபெருமான் எப்பேற்பட்டவன்?
எப்படி இந்த இமயமலையின் உச்சியினை, அந்த மூன்று சிகரங்களை யாருமே பார்க்க முடியாதோ, எவர் கண்ணுக்கும் புலப்படாது, எப்படி இந்த மேரு மலையின் இந்த இமயமலை உச்சி இருக்கின்றதோ அதுபோல எவர் கண்களுக்கும் புலப்படாது சிவபெருமான் இருக்கின்றார். ஆனால் யாருக்கு புலப்படுவார்? யாருக்கு இந்த உண்மையான பக்தியும் இந்த சிவ அனுபூதியும் உள்ளதோ அவர்களுக்கு மட்டுமே சிவபெருமான் புலப்படுபவராக இருக்கின்றார் என்று மாரிமுத்தா பிள்ளை அவர்கள் சொல்கின்றார்கள். சோதிவரை மும்முடியாய் தோன்றாது எவர்க்கும் அனுபூதி வெளியாகும் புலியூரே என்று சொல்கின்றார். சோதிவரை மும்முடியாய் தோன்றாது, யாருக்குமே புலப்படாது. எப்படி இமயமலையின் உச்சி இருக்கின்றோ அதுபோல் எவருக்குமே புலப்படாது. சிவ அனுபூதி உள்ளவர்களுக்கு மட்டுமே புலப்படுகின்ற சிவபெருமானே, அப்பேற்பட்ட சிவபெருமான் தங்கியிருக்கின்ற சிதம்பரமே. எப்படி அனுபூதி உள்ளவர்களுக்கு மட்டும் சோதி ஒரு உச்சியிலே இருக்கின்ற அந்த இமயமலையின் மூன்று சிகரங்களைப் போல் இருக்கின்ற சிவபெருமானே, இவன் இரண்டு திருவிளையாடல்களை செய்தவன். என்ன திருவிளையாடல்கள்? முதலிலே பூம்பாவை என்கின்ற ஒரு பெண்ணை, சாம்பலாக இருந்த அந்த பெண்ணை அந்த திருஞான சம்பந்தர் மூலமாக உயிர் பெறச் செய்தவன். அப்பேற்பட்ட ஞான சம்பந்தர் பெருமான் திருக்கோலக்கா என்ற திருத்தலத்திலே தன்னுடைய பதிகத்தை பாடும்பொழுது, பிஞ்சு குழந்தையாக அவர் இருந்தபொழுது அவர் கைகளிலே தாளமிட்டு பாடியதால் அவருடைய கைகள் சிவந்ததை பொறுக்க முடியாமல் சிவபெருமான் இறங்கி வந்து, உன்னுடைய பிஞ்சு கைகளால் நீ தாளம் போட்டு பாட வேண்டாம், உனக்காக நான் பஞ்சாட்சரம் ஓம் நமசிவாய என்ற பஞ்சாட்சரம் பொருந்திய ஒரு பொன்னாலான தாளத்தை தருகின்றேன், அந்த தாளத்தை வைத்துக்கொண்டு நீ பதிகங்களை பாடு என்று சிவபெருமான் நேரிலே வந்து பொற்றாளம் கொடுத்ததாக நாம் புராணத்திலே பார்க்கின்றோம். இந்த இரண்டு திருவிளையாடல்களுமே பூம்பாவையை சாம்பலிலிருந்து உயிர்ப்பித்த ஞானசம்பந்தர் என்ற வரலாற்றினையும், ஞானசம்பந்தர் பெருமான் சிவபெருமானிடமிருந்து பொற்றாளம் பெற்ற வரலாற்றினையும் நமக்கு தன்னுடைய யமக வித்தையிலே மாரிமுத்தா பிள்ளை அவர்கள் கையாள்கின்றார்கள். சோதிவரை மும்முடியாய் தோன்றாது எவர்க்கும் அனுபூதி வெளியாகும் புலியூரே, மாதெனவங் கந்தரவல்லான் நாளும் கைகொளப் பொற்றாளமிடும் கந்தரவல்லான் நாளும் காப்பு என்று வெண்பா எடுக்கின்றார். இதிலே கந்தரவல்லானாலும் கந்தரவல்லானாலும் என்று ஒரே சொற்றொடர் இரண்டு அடிகளிலே வருவதை நாம் பார்க்கின்றோம். இதை நாம் பிரித்து பொருள் கொள்ள வேண்டுமென்றால், மாதென அங்கம் தர வல்லான், சாம்பலுக்கு உடலை தர வல்லமை பெற்ற ஞானசம்பந்தர் பெருமான் மாதென அங்கம் தர வல்லான் நாளும் தினந்தோறும் கைகொள கைதட்டி பாடுவதற்காக பொற்றாளம் தந்த நாளும் கைகொள பொற்றாளமிடும் கந்தரவல்லான் ஆளும் காப்பு. இதில் இரண்டாவதாக வருகின்ற கந்தரவல்லான் என்றால் அந்த நஞ்சினை விழுங்கியதனாலே கரிய நிறத்தை கொண்ட கழுத்திலே அந்த கண்டத்தை கொண்ட சிவபெருமான் ஆட்சி செய்கின்ற ஊராக சிதம்பரம் இருக்கின்றது என்கின்ற கருத்தினை அந்த யமகத்தின் வாயிலாக மிக அழகாக சொல்கின்றார். இந்த இரண்டு வரலாற்றை குறித்து நாம் கொஞ்சம் விரிவாக பார்க்க வேண்டும் என்றால், மயிலாப்பூர் என்று தற்காலத்திலே அழைக்கப்படுகின்ற திருமயிலை சென்னையிலே ஒரு சிவநேசர் என்ற பக்தர் வாழ்ந்து வருகின்றார். அவருக்கு பூம்பாவை என்று ஒரு பெண் இருக்கின்றாள். இவர் சிவத்துண்டு செய்து வரும் நாளிலே ஞானசம்பந்தர் பெருமானை குறித்து இவர் அறிந்து வைத்திருந்ததனாலே தன்னுடைய மகளான பூம்பாவையை ஞானசம்பந்தருக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு அவர் காத்திருக்கின்றார். இந்த பெண் வளர்ந்து வரும் நாளிலே 7 வயதாக இருக்கும் பொழுது தோட்டத்திலே விளையாடும் பொழுது பாம்பு தீண்டி இறந்து விடுகின்றாள். அடடா, ஞானசம்பந்தருக்கு திருமணம் செய்து வைப்பதற்காக இப்படி ஆசையாக வளர்த்த பெண் இறந்து விட்டாளே என்கின்ற துக்கத்தினோடு அவளுக்கு தீயிட்டு அந்திம காரியங்களை செய்த பிறகு அந்த தன்னுடைய மகளினுடைய அஸ்தி, அந்த எலும்பும் சாம்பலும் கலந்த அந்த அஸ்தி என்று அழைக்கப்படுகின்ற அந்த கலசத்தை தண்ணீரிலே கரைக்காமல், இதை நான் யாருக்காக இந்த பெண்ணை நான் வளர்த்து கொண்டிருந்தேனோ அவர் கையிலே கொடுத்து இந்த அஸ்தியை கரைப்பதுதான் முறை என்று சொல்லி இந்த அஸ்தியை தன்னோடையே பத்திரமாக வைத்துக் கொண்டிருக்கின்றார். ஞானசம்பந்தர் பெருமான் ஊருக்கு வரும்பொழுது அவரை தரிசித்து தன்னுடைய மகளுடைய அஸ்தியை கொடுத்து, உங்களுக்காக நான் வளர்த்த பெண், நீங்கள் தான் பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டும் என்று ஞானசம்பந்தரிடம் கொடுப்பதற்காக பத்திரமாக பாதுகாத்து வைக்கின்றார். இப்படியே நாட்கள் உருண்டோடுகின்றன. சில ஆண்டுகள் கழித்து சம்பந்தர் பெருமான் மயிலாப்பூருக்கு வருகின்றார். அப்படி வந்த பொழுது அவரை நேரிலே சந்தித்து இந்த சிவனடியார், சிவநேசன் என்று அழைக்கப்படுகின்ற சிவனடியார் விவரத்தை சொல்லி, என்னுடைய மகளது சாம்பலையும் எலும்பினையும் சேர்த்து வைத்துள்ளேன் என்று சொல்லும் பொழுது அவர் தன் மீது கொண்டிருந்த பக்தியை மெச்சி ஞானசம்பந்தர் பெருமான் சிவபெருமானை நோக்கி மனமுருகி பூம்பாவை பதிகம் என்கின்ற பதிகத்தை பாடி அந்த சாம்பலில் இருந்த பெண்ணை உயிர்ப்பித்து எழச் செய்கின்றார். மட்டிட்ட புன்னையம் கானல் மடமயிலை கட்டிட்டம் கொண்டான் கபாலீச்சுரம் அமர்ந்தான். ஒட்டிட்ட பண்பின் ருத்ரபல் கணத்தார்க்கு கட்டிட்டல் காணாதே போதியோ பூம்பாவாய் என்று அந்த பூம்பாவை பதிகத்தை பாடத் தொடங்குகின்றார் ஞானசம்பந்தர் பெருமான். இப்படி மயிலாப்பூரிலே சிவபெருமானுக்கு நடக்கின்ற அந்த உற்சவங்களை காணாமல் இப்படி உலகத்தை விட்டு பிரிந்து சென்று விட்டாயே பூம்பாவாய் என்று மயிலாப்பூரின் சிறப்பை சொல்லி சொல்லி பாடுகின்றார் ஞானசம்பந்தர் பெருமான். ஐப்பசி ஓணத் திருவிழாவை காணாமல் போய்விட்டாயே, கார்த்திகை திருவிளக்கை காணாமல் போய்விட்டாயே, மார்கழி மாதம் திருவாதிரை உற்சவத்தை காணாது போய்விட்டாயே, பங்குனி உத்திரத்தை காணாமல் போய்விட்டாயே, சித்திரை மாத திருவிழாவை காணாமல் போய்விட்டாயே என்று வரிசையாக இப்படி உற்சவங்களை காணாது நீ உயிர் பிரிந்து விட்டாயே, நீ மீண்டு வர வேண்டும் என்று சொல்லி அந்த மட்டிட்ட புன்னையம் காணல் மடமயிலை என்ற பாடலை அவர் பாடி அதை நிறைவு செய்ய பொழுது சாம்பலிலிருந்து 12 வயது பெண்ணாக மீண்டு உயிர் பெற்று வருகின்றாள் அந்த பூம்பாவை. நான் மீண்டும் உனக்கு உயிர் கொடுத்ததினாலே தந்தை ஸ்தானத்திலே இருப்பதால் உன்னை திருமணம் செய்து கொள்ள முடியாது என்று சொல்லி அந்த பூம்பாவை என்கின்ற பெண்ணினை சிவத்துண்டு செய்யுமாறு பணித்து விலகிச் செல்கின்றார் ஞானசம்பந்தர் பெருமான். இது இப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த தலம் திருமயிலை. இப்போதும் மயிலாப்பூருக்கு சென்றீர்களே ஆனால் அந்த கோயில் கோபுரத்திலே இந்த நிகழ்ச்சியை பறைசாற்றுகின்ற சிற்பங்கள் இருப்பதை இப்போதும் காணலாம். இந்த பூம்பாவை உயிர்ப்பித்த சிற்பங்கள் இப்போதும் அங்கு வடிக்கப்பட்டிருக்கின்றன. இப்படி சிறப்பு வாய்ந்த தலமாக மயிலாப்பூர் இருக்கின்றது. அடுத்ததாக இதே ஞானசம்பந்தர் பெருமான் தன்னுடைய இளம்பிராயத்திலே உமாதேவியாரிடமிருந்து ஞானப்பாலை குடித்த பிறகு தோடுடைய செவியன் விட ஏறியோர் மதிசூடி என்று சிவபெருமானை நோக்கி பாடத் தொடங்கி அங்கிருந்து சீர்காழிக்கு அருகிலுள்ள திருக்கோலக்கா என்ற திருத்தலத்திற்கு வருகின்றார். இந்த திருக்கோலக்கா என்ற திருத்தலத்திலே சப்தபுரீஸ்வரர், ஓசை நாயகி அம்மன் என்ற பெயரோடு சிவனும் பார்வதியும் காட்சி தருகின்றார்கள். தமிழிலே திருத்தாளமுடையார் என்று அழைக்கப்படுகின்றார் சிவபெருமான். இந்த திருத்தாளமுடையார் சன்னதிக்கு வருகின்றார் நம்முடைய ஞானசம்பந்தர் பெருமான். இங்கேதான் அவர் தன்னுடைய முதல் தல யாத்திரையை தொடங்குகின்றார். சிறு குழந்தையாக இருக்கும் பொழுது அவர் தொடங்கிய தல யாத்திரை இந்த திருக்கோலக்கா என்று இந்த சீர்காழிக்கு அருகிலே இருக்கின்ற சிவஸ்தலமாக விளங்குகின்றது. இந்த தலத்திலே வந்து அவரது திருத்தாளமுடையார் என்று அழைக்கப்படுகின்ற சிவபெருமானை நோக்கி கைகளிலே தாளம் தட்டி பாடும் பொழுது அவருடைய பிஞ்சு கை சிவப்பதைக் கண்டு பொறுக்க மாட்டாத சிவபெருமான் பொன்னாலான தாளத்தை கொடுக்கின்றார். பொற்றாளம் என்று அதற்கு பெயர். மடையில் வாழை பாய மாதரார் குடையும் பொய்கை கோலக்காவுளான் என்ற பதிகத்தை அவர் பாட ஆரம்பிக்கின்றார். சடையும் பிறையும் சாம்பல் பூச்சும் கீழ் உடையும் கொண்ட உருவமென்கொலோ என்று தொடங்குகின்றன திருக்கோலக்கா திருப்பதிகம்.
இந்த பதிகத்தை பாடத் தொடங்கும் பொழுது சிவபெருமான் தோன்றி அவருக்கு பொற்றாளம் வழங்குகின்றார். இப்பேற்பட்ட சிவப்பு வாய்ந்த இரண்டு சம்பவங்களை நமக்கு மாரிமுத்தா பிள்ளை அவர்கள் சொல்கின்றார்கள். சோதிவரை மும்முடியாய் தோன்றாது எவர்க்கும் அனுபூதி வெளியாகும் புலியூரே, மாதென அங்கம் தர வல்லான் நாளும் கைகொள பொன் தாளமிடும் கந்தரவல்லான் ஆளும் காப்பு. அப்படிப்பட்ட சிவபெருமான் வாழ்கின்ற தலமாக விளங்குகின்றது சிதம்பரம் என்று சொல்கின்றார். இது இரண்டாவது வகை யமகம். இதில் கந்தரவல்லான் கந்தரவல்லான் என்று வருவதை நாம் பார்க்கின்றோம். மூன்றாவதாக சிலேடை, அதனோடு சேர்ந்த திரிபு. இதிலே சிலேடை சொல்லும்போது மாரிமுத்தா பிள்ளை அவர்கள் வியாக்கிரபாத முனிவருக்கும் தாமரை மலருக்கும் சிலேடை சொல்கின்றார். எப்படி? சிதம்பரத்திலே புலிக்கால் முனிவரான வியாக்கிரபாத தவம் செய்கின்றார். அதனால் அந்த புலிக்கால் முனிவர் வாழும் திருப்பதியாக சிதம்பரம் இருக்கின்றது. அது மட்டுமல்லாது உழவர்கள், இந்த பள்ளர்கள் என்று அழைக்கப்படுகின்ற உழவர்கள் அந்த சிதம்பரத்திலே உழுதொழிலை செய்வதனால் அதில் இருக்கின்ற நீர்வளம் நிரம்பிய பதியாக சிதம்பரம் திகழ்வதனாலே அந்த கழனி என்று அழைக்கப்படுகின்ற அந்த உழுநிலத்திலே தாமரை மலர்கள் பூத்திருக்கின்றதாம். அதை அவர்கள் அந்த நிலத்தை உழ உழ நிலம் முழுதும் தாமரை மலராக காட்சியளிப்பதாக சொல்கின்றார் மாரிமுத்தா பிள்ளை அவர்கள். பண்டு தவம் செய்திடவும் பள்ளர் அலத்தால் உழவும் புண்டரிகமல்கும் புலியூரே என்று சொல்கின்றார். தவம் செய்திடவும் உழவர்கள் உழவும் புண்டரிகம் அல்கும் புலியூர். இந்த புண்டரிகம் என்ற தமிழ் சொல்லுக்கு இரண்டு பொருள்கள் உண்டு. ஒன்று தாமரை, இன்னொன்று புலி. எனவே இப்படி தவம் செய்வதற்கும் உழவர்கள் உழுவதற்கும் புண்டரிகத்தை கொடுத்த சிதம்பரமே என்றால் தவம் செய்த புலிக்கால் முனிவரை கொடுத்த பதி என்று ஒரு பொருள் கொள்ளலாம். இந்த உழவர்கள் உழும் பொழுது தாமரை மலர்கள் மலர்ந்திருக்கின்ற காட்சியை கொண்ட சிதம்பரம் என்றும் பொருள் கொள்ளலாம். இப்படி சிலடையாக வருவதை நாம் பார்க்கின்றோம். இந்த அடுத்த இரண்டடியிலே திரிபை குறித்து அவர் சொல்லும்பொழுது சிவபெருமானுடைய தன்மையை சொல்கின்றார். சிவபெருமான் எப்பேற்பட்டவராக இருக்கின்றார்? அடிமுடி காண முடியாத இறைவனாக இருக்கின்றார். இந்த விஷ்ணுவும் பிரம்மாவும் அடிமுடி காண்பதற்காக சென்று முடியாமல் தோற்று திரும்பினார்கள் அல்லவா, அதையும் நான்கு வேதங்களும் கூட அறிய முடியாத ஒரு இறைவனாக சிவபெருமான் இருக்கின்றார். அது மட்டுமல்லாது இந்த அகல் விளக்கினை ஒரு கையிலே ஏந்தி இருப்பவராக காட்சியளிக்கின்றார் சிதம்பரத்திலே சிவபெருமான் என்று சொல்கின்றார்.
பண்டு தவம் செய்திடவும் பள்ளர் அலத்தால் உழவும் புண்டரிக மல்கும் புலியூரே விண்டுமறை வேந்தும் அறியார் இருக்குமே அறியார் என்று சொல்கின்றார். தீ அகலோடு ஏந்தும் அறியார் இருக்கும் இல். அதாவது விண்டும் மறைவேந்தும் அறியார். விண்டு என்றால் விஷ்ணு, மறைவேந்து என்றால் மறைகளுக்கு தலைவனான பிரம்மா. விஷ்ணுவும் பிரம்மாவும் அறியப்படாதவர். அது மட்டுமல்லாது ரிக்குமே அறியார் என்றால் ரிக், யஜுர், சாம, அதர்வனம் போன்ற 4 வேதங்களும் கூட அறிய முடியாதவர். அப்படிப்பட்டவராகவும் தீ அகலோடு ஏந்தும் அறியார் இருக்கும் இல். அகல் விளக்கினை தீயோடு கையிலே ஏந்தி இருக்கின்ற சிவபெருமான் வாழ்கின்ற பதியாக திகழ்வதாக நமக்கு மாரிமுத்தா பிள்ளை அவர்கள் சொல்கின்றார்கள். இது மூன்றாவது வகை. கடைசியாக சிலேடை, அதற்கு ஒரு உவமை, அதற்கு பிறகு திரிபு. இந்த கடைசி வகையிலே சொல்லும் பொழுது சிதம்பரத்திலே இருக்கின்ற வயலுக்கும் தேவலோகத்திற்கும் சிலேடை சொல்கின்றார்கள். எப்படி? சிதம்பரத்திலே இருக்கின்ற வயலிலே கரும்புகளும் வாழை மரங்களும் நிறைந்திருக்கின்றன. அங்கே தேவலோகத்திலே வெள்ளை யானையும் ரம்பை ஊர்வசி போன்றவர்களும் இருக்கின்றார்கள். இது எப்படி சிலேடையாகும் என்று பார்த்தால், மின்னுமணி வேழத்தால் மேவரம்பையால் வயல்கள் பொன்னுலகு கொப்பாம் புலியூரே என்று சொல்கின்றார். மின்னுமணி வேழத்தால், வேழம் என்றால் கரும்பு என்று ஒரு பொருள், யானை என்றும் ஒரு பொருள். சிதம்பரத்தில் இருக்கின்ற வயல்களிலே வேழமும் இருக்கின்றது, அரம்பையும் இருக்கின்றது. அரம்பை என்றால் வாழை மரம் என்று ஒரு பொருள் தமிழிலே. மற்றொரு பொருள் வேழத்திற்கு யானை, அரம்பைக்கு இந்த தேவலோகத்தில் இருக்கின்ற அழகிய பெண்களான ரம்பை ஊர்வசி என்று சொல்கின்றோம் அல்லவா, அவர்களுக்கு அரம்பை என்று பெயர். சிதம்பரத்தில் இருக்கின்ற வயல்களிலேயும் வேழம் அரம்பை இருக்கின்றது. பொன்னுலகத்தாமான தேவலோகத்திலுமே வேழமும் அரம்பையும் இருப்பதனால் இது இரண்டும் ஒன்று என்று கருத்தினை சொல்கின்றார் நமக்கு மாரிமுத்தா பிள்ளை. இது சிலேடை. திரிவை பற்றி சொல்லும்போது சிவபெருமானுடைய தன்மையை சொல்கின்றார். சிவபெருமான் எப்பேற்பட்டவராக இருக்கின்றார்? அவரை எண்ணி ஒரு நொடி சிவாய நம என்று சொன்னால் கூட அவர்கள் உள்ளத்திலே வந்து தங்குபவராக இருக்கின்றார் சிவபெருமான். அது மட்டுமல்லாது தன்னை எதிர்த்து போர் செய்த கஜமுகாசுரனை அழித்து உலகத்தை காத்தவராக சிவபெருமான் இருக்கின்றார் என்று சொல்கின்றார். இதை சொல்லும்பொழுது உன்னி ஒரு காணமாவென்றார் கருத்துற்று உருத்தெதிர்ந்து தானமாவென்றார் தலம் என்று வெண்பா எடுக்கின்றார்.
உன்னி ஒரு கால் நம என்றார் கருத்துற்று. அவரை எண்ணி ஒரு கால் நம சிவாய நம என்று சொன்னவர்கள் உன்னி ஒரு கால் நம வென்றார் கருத்துற்று உருத்தெதிர்ந்து தானமா வென்றார் தலம். தன்னை எதிர்த்து ரௌத்ரகாரமாக வந்த உருத்து எதிர்ந்து வந்த தானம் மா. தானம் என்றால் தமிழிலே ஒரு பொருள் மதம், மா என்றால் விலங்கு, மதம் கொண்ட விலங்கு யானை. கருத்துற்று உருத்தெதிர்ந்து தானமா வென்றார் தலம். தன்னை எதிர்த்து போர் செய்ய வந்த அந்த கஜமுகாசுரன் என்கின்ற அந்த யானையை அழித்து கொன்று அந்த தோலை தன் ஆடையாக உடுத்தி கொண்டு சிவபெருமான் வாழ்கின்ற தலமாக சிதம்பரம் இருக்கின்றது என்று அழகான வெண்பாவை நமக்கு மாரிமுத்தா பிள்ளை அவர்கள் கொடுக்கின்றார்கள். இதுபோல இன்னும் பல அறியப்படாத செய்திகளோடும் சுவையான கருத்துகளோடும் அடுத்த கூட்டத்திலே சந்திப்போம். உங்கள் இல்லம் தேடி வரவிருக்கின்றார் தில்லை அம்பலவாணர் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.